என்னடா இது கீழே காணோம், பெரும் மாடிதானா?
இது இருக்குடா, இது இருக்குடா வழி. போ போ.
ஏய் பாத்து போடா, குப்புற சிக்கல் வந்துட்டு போற.
சரி பாத்துடா டேய்.
அவளே இன்னைக்கு வர்றேன் பாரு, அவனை அவத்துடுறா. எங்களை என்ன இழிச்சு வாங்கிச்சிட்டியா? யாரை ஏமாத்த பாக்குற? பெருசா அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு பாட்டு பாட கூப்பிட்டு போய் விடுறா. இப்படி எங்களை டீல விட்டிய பாரம் தூக்கோர் சங்கத்தை சொல்லி உன் பட்டைய கலப்பல. என் பேர் பட்டாசு இல்ல, பாரம் தூக்கோர் ஒற்றுமை, மூட்டை தூக்கோர் ஒற்றுமை.
அடச்சி வாய் மூடு. உங்களை நம்பி பந்தாவா காம்படிஷன்ல பாட்டு பாட கூப்பிட்டதுக்கு தண்ணி அடிச்சு கலாட்டா பண்ணி என் மானத்தை வாங்கிட்டீங்களேடா. நீங்க எல்லாம் மார்க்கெட்ல குப்பை பொறுக்கத்தான் லாய்க்கு.
ஏ மௌலே, யார பார்த்து குப்பக்காரன் குப்பக்காரன்ற? ஐயோ
வாடவா மவளே கிவள என்ன அறுத்துடுவேன். என்னடா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து ஆய் ஓயின்னு கத்துற?
பேச்சு பேச்சுனா பேச்சு பேச்சு தான். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு கம்பெனி டீட்டெயில
மீதி ஆயிரத்தி ஐநூறு யார்கிட்ட கேக்குறது? உங்க தாத்தா கேக்குறதா, உங்க பாட்டி கேக்குறதா?
உனக்காக தாடி மீசி சரிச்சிட்டு வாடகைக்கு வாங்கின ஒட்டு தாடி மீசி வச்சுட்டு அலையறோம். போலீஸ் பிடிச்சா ஒன்னே முக்கால் வருஷம் களி தின்னுட்டு கம்மி என்ன வேண்டியதா?
சும்மா இருங்கடா. முதல்ல எங்க பணத்தை எடு.
இந்தா.
எங்களுக்கு செக் எல்லாம் வேண்டாம், ஒன்லி கேஷ். என்னடா?
இது செக் இல்ல, டிசி.
டிசியும் வேண்டாம், ஒன்லி கேஷ்.
நீங்க பண்ண கலாட்டாவுல காலேஜ்ல என் சீட்டை கிழிச்சிட்டு டிசி என் கையில கொடுத்துட்டாங்க.
இது சீட்டை கிழிச்சிட்டாங்களா? யாரு, வாத்தியாரா?
ஆமா.
முதல்ல அவன் கிழிஞ்சான்.
இந்து மேல கை வைக்க உனக்கு எவ்வளவு தில்லுடா, வெளிய வாடா.
இந்துவ யாரு நினைச்ச? இன்னைக்கு நீ தீந்த. யாருங்க? என்ன பண்ணாலும் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு தெரியுமா? ஒருத்தனுக்கு நாலு பேர் இருக்கும், உள்ள பூந்தா வெட்டி வேல் நட்டுருவான். வரேன் பார்.
என்னங்கடா ஆளுக்கு ஆளு ஓவரா பிலிம் காட்டுறீங்க? இந்துன்னா அவள மட்டமா போச்சா?
பின்னால சொரியுதுடா.
சொரிஞ்சு விடுறேன்டா.
நீங்கள யாரு?
உன் மச்சானுங்கடா. டேய்.
ஐயோ ஐயோ, ரத்தம் ரத்தம்.
என்ன அதப்பு இருந்தா இந்து கிட்ட உன் வேலைய காமிச்சிருப்ப.
நானும் இந்துதான், நானும் இந்துதான். எனக்கு சுப்பிரபாதம் எல்லாம் தெரியும். சிவசிவா ஐயப்ப பாட்டு கூட தெரியும். சாமியே சரணம் ஐயப்பா.
மேல நின்னுகிட்டு என்ன?
எனக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியும். காக்க காக்க கடவுள் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, நெத்தியில பாருங்க பட்டை, கழுத்துல பாருங்க கொட்டை. நானே
கொட்டையோ பட்டையோ வேமானி. இந்த சீட்டை ஏன்டா கீச்சா?
சீட்டா நான் கிழிச்சனா?
டேய் அட்டகட்டி, நீ தானா இந்து படிக்கிற பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு?
நாராயணா, என் பேர் பட்டாவி செட்டியார். தேர் முட்டையில நாயக்கடை வச்சு தட்டி தட்டி பொழப்பு நடத்துறவன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மையும் துருத்தினா. நான் வாதியார் இல்ல, வாதியார் இருக்குது பக்கத்து வீட்டுல.
ஐயோ.
கடப்பாற பொழந்து கட்டி லாரி பூரா லோடு ஏத்தி டைனா கடை டீ குடிக்கன்னு தொட்ட பையா.
ஐயோ
அப்புறம் ஜமிலாவோட ஜல்சா பண்ணோம் மொட்டை பையா.
கடப்பாற
பட்டாசு இந்துடா அதான்.
எங்க? டேய் இறங்குங்கடா. என்னமா இங்க?
நீங்க கேட்ட பாக்கி பணம் திருப்பி கொடுக்கறதுக்கு உங்க ரூமுக்கு போனேன். நீங்க ஊத்துக்குழி போயிருக்கிறதா டீ கடை டயான்னு சொன்னாரு. எப்படியும் இந்த வழியா தான் வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்தாங்க உங்க பாக்கி பணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஐயோ, நேத்துக்கு ஏதோ ஒரு கல்ப்ல அப்படி கேட்டோம், அதுக்கு போய் பெருசா பணம் தூக்கிட்டு வந்துட்டியே. ஆமா, உன்னதான் காலை கட்டி தூக்கிட்டாங்களே, அப்புறம் எங்க புக்கோட கிளம்பிட்ட?
எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே ஒரு மூட்ல கிளம்பிட்டேன்.
இந்து பேசாம எங்க மார்க்கெட் பக்கத்துல இருக்க பொம்பளைங்க காலேஜ்ல சேர்ந்துறேன்.
இவன் ஒருத்தன், அது பொம்பளை காலேஜ் இல்லடா, பத்தாவது பள்ளிக்கூடம், ஹை ஸ்கூலு.
சரி, உன்னை காலேஜ் விட்டு நிறுத்தின தெரிஞ்சா உங்க அப்பா அம்மா திட்ட மாட்டாங்களா?
திட்டுறதுக்கு அம்மா இந்த உலகத்துல இல்ல, அப்பா இந்த ஊர்லயே இல்ல. ஒரு மாதிரி ஹோம் அலோன் லைஃப். ஏய் ஏய், நீ எதுக்கு அழுவுற?
எனக்கு எங்க அம்மா அப்பா வந்துச்சுடா.
அம்மா அப்பாவா? ஏய், நானும் உங்களை பார்க்கணுமே.
நானே உங்களை பார்த்தது இல்ல. எவனுக்கோ பொம்பளை ஆசை வந்து எவ கூடயோ படுத்து என்னையும் பிள்ளைய பெத்து நம்ம மயிலாஞ்சி இந்த பாலல்ல அதுக்கு அடியில போட்டு போயிட்டாங்க. தப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி நானே வளர்ந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நின்றுகிட்டு இருக்கேன்.
ஐயப்பா, உங்களோட பெரிய தொல்லையா போச்சுடா. எனக்கு தான் அம்மாவும் தெரியாது அப்பாவும் தெரியாது, நான் அதை தர்க்கிறேன். இந்து மூட்டைக்கு ரெண்டு ரூபாய் கூலி, கூலி கொடுத்தா ஜாலி. எப்பயாச்சும் மனசு படுக்க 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 படுன்னு நச்சுக்கிச்சின்னு வை, கடையில போய் தேங்காய் வாங்கி சூர தேங்காய் விட்டு வந்துருவேன். மார்க்கெட்டு மூட்டை பீடி இவனுங்க வேற நமக்கு என்ன வேணும்? இந்த டேய் சொட்ட, உங்க அம்மா என் கூட ஓடி போட்டா சொன்னியே, தேரவே இல்லையா, விட்டியா?
டே ஏன்டா சோகத்துக்குன்ற? வாணியம்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல குப்பை கொட்டிட்டு இருந்தா எங்க அம்மா. ஒரு போலீஸ்காரனை கூட்டு ஓடிட்டான். எனக்குன்னு யாரும் இல்லையா, இந்த மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். ம், இந்த ஆடி வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுடா பட்டாசு.
ஏய், நீங்க எல்லாம் ரொம்ப பாவம் பண்ணிருக்கீங்கடா. அதான் உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்ல. எனக்கு பாரு எல்லாருமே இருக்காங்க. அம்மா பேர் மாரியம்மா, தேர்முட்டு கோயில்ல மங்களகரமா இருக்காங்க. அப்பா சபரிமலையில பதினெட்டு படிக்கு மேல ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்காரு. அறிஞர் அண்ணா தான் நமக்கு அண்ணன், நேரு தான் மாமா. எங்க தாத்தா ரொம்ப பெரிய ஆளு. யாரு? காந்தி தாத்தா தான். அவர் இப்ப உயிரோட இல்ல, எவனோ ஒரு படுபாவி சுட்டான். எங்க குடும்பம் ரொம்ப பெருசு இந்து. ஆனா நான் மட்டும் தான் அனாதை.
ஏய், உங்களை எல்லாம் அனாதைன்னு யார் சொன்னது? எனக்குன்னு நீ இருக்க, உனக்குன்னு அவன் இருக்கான், அவனுக்குன்னு இவன் இருக்கான். அப்புறம் எதுக்கு கவலைப்படுற? இனிமே நாம எல்லாரும் ஒண்ணுதான்.
இவன் நம்ம ஆளுடா.
One, two, three o'clock, four o'clock, rock. Five, six, seven o'clock, eight o'clock, rock. Nine, ten, eleven o'clock, twelve o'clock, rock. We're gonna rock around.
Ooby dooby.
டேய் பீட்ரு, இந்து வந்ததுல நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லடா.
எஸ்
நான் உல்லாசத்துல மிதந்துகிட்டு இருக்கேன்டா.
அங்க லோடு வரல லோடு வரலன்னு கவுண்டர் லோ லோன்னு கத்திட்டு கிடக்குறாரு. இங்க ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் பள்ளி கொண்ட மாதிரி படுத்து கிடக்குறியா?
யோ, நான் படுத்தா என்ன குதிச்சா என்ன, வேலை பாட்டு நடக்குதுல்ல.
இந்த அப்படி கூலிய
ஐயோ, உனக்கு எத்தனை தடவையா சொல்றது? பட்டாசோட ஏற்றுமதி இறக்குமதி கம்பெனி டியூட்டி மட்டும்தான் இங்க, கேஷியர் மேடம் அங்க. அட்வான்ஸ், செட்டில்மெண்ட், கேஷ் டீலிங் எல்லாமே அம்மா தான். இந்து கணக்கு பண்ணி காசை கராரா வாங்கிக்கோ, ஏமாத்திருவானுங்க.
அதுக்கு தானே போராடிட்டு இருக்கிறோம். இந்த கூலிக்கார பசங்க கிழங்கு மாதிரி பொண்ணுங்களை கொண்டாந்து வச்சுட்டு கணக்கு வழக்கு பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு நான் என்ன குறைச்சலா? உமி குற்றவளை திரும்பி பார்த்தா கூட செருப்படுத்து காமிக்கிறா. எல்லாருக்கும் மச்சம் தான் இருக்கும், இவங்க மச்சத்திலேயே வாழ்றானுங்க.
யோ, என்ன அங்க தனியா புலம்பிட்டு இருக்க?
அது கூலி விஷயம்.
இப்படி வா. நம்ம பசங்க இது வரைக்கும் நூத்தி இருபத்தி எட்டு மூட்டை ஏத்திருக்காங்க. மூட்டைக்கு ரெண்டு ரூபாய், மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய். பழைய பாக்கி ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். ரெண்டையும் சேர்த்து கொடுத்தாதான் மீதி மூட்டையை ஏத்துவாங்க.
யாருகிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியுதா? நான் மேனேஜர்.
மேனேஜர் என்ன பெரிய கொம்பா? நீ மூட்டைக்கு மூட்டை கமிஷன் அடிக்கிறது எனக்கு தெரியாதா?
யார பார்த்து கமிஷன் அடிக்கிறேன்னு சொல்ற? பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன். இல்ல
இந்த கை கால் கழுப்பிட்டு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இவ்வளவு நாள் அந்த பசங்களை இழுச்சு வாய் நினைச்சு ஒரு ரூபாய் அரை ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டு இருக்க. அப்பவே உன்னை லேபர் சட்டத்துல புடிச்சு உள்ள போட்டிருக்கணும். ஒழுங்கு மரியாதையா நானூறு ரூபாய் எடுத்து வை. ஏதாவது கோல்மால் பண்ண லேபர் கோர்ட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நீயும் உள்ள போகணும், உன் முதலாளி உள்ள போகணும், இந்த மில்ல இழுத்து சீல் போட்டு மூடணும். தெரிஞ்சுக்க.
என்னது என்னது மில்ல இழுத்து மூடிடுவியா?
ஆமா.
ஆ, கலாட்டா பண்றதுக்குன்னே வந்திருக்கியா? யாரு நீ?
பொள்ளாச்சி பாரம் தூக்குவார் சங்க மெம்பர். இங்க பார், கொக்கி, மூட்டை கொக்கி. தமிழ்நாட்டுல முதல் மூட்டை தூக்குற பெண்மணின்னு அமைச்சர் கொடுத்துட்டு போற கொக்கி. இத மூட்டையில குத்தி இழுக்கிற மாதிரி உன் முதுகுல குத்தி இழுக்கிறதுக்குள்ள லெப்ட் ரைட் பேசாம நானூறு ரூபாய் எடுத்து வை.
யோ பட்டாசு, இந்த மாதிரி பொம்பளைங்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு மிரட்டுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லையா?
யோ, முழுசா பணம் கொடுக்க துப்பு இல்ல, பேச வந்துட்டேன்.
சரி சரி, இந்தாம்மா, இதுல நானூறு ரூபாய் பணம் இருக்கு. இந்த பாரு, மில்ல மூடிடாத.
ஜமீலா வா இந்த பக்கம். யோ மில்லு, நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ரொம்ப குழையிற, ஒட்டுற, உரசுற? ஜமீலாவை யாருன்னு நினைச்ச? அவ ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி. ஊரு கிணறுனா யார் வேணாலும் தண்ணி பண்றதா? தொலைச்சு விடுவன் தொலைச்சு. இல்லையா ஜமீலா?
யோ, நீ என்ன ஜமீலாவுக்கு மாமா மகனா இல்ல அத்தை மகனா ஐயா? இது ஜமீலாவுக்கு எனக்கு இருக்கிற அண்டர் கிரவுண்ட். கழுத்துல பட்டையை கட்டிட்டு நாய் மாதிரி என் ரூட்ல நீ கிராஸ் பண்ற, இது நல்லது இல்ல, ஜாக்கிரதை.
யார பார்த்தா நாய்ங்கிற கருங்குரங்கு கொதறி புடுவன் கொதறி. ஜமீலா, ஜமீலா, என் இதயம் அழுகுதே, உனக்கு கேக்குதா?
ஜமீலா, உன்னை எவன் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டான்?
நான் தான்டா.
டேய், ஜமீலாவுக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தீ குளிப்பேன்.
ஒழுங்கா குளிக்கிறதே இல்ல, நீ கேட்ட கேட்டுக்கு தீ குளிக்க போறியா? எச்சி கிளாஸ கழுவுடா, எச்ச பொறிக்கு நாயே. ஜமீலா, அடிபட்டுடுச்சா? நீ எதுக்கு அடிக்கிறன்னு எனக்கு தெரியும். பிச்சு புடுவன் பிச்சு.